ஆமா, வினய் எங்கடி? இப்பதான் உனக்கு ஞாபகம் வருதாடி? ஏ, சொல்லு சொல்லு, வினயை பார்க்கணும். எங்க? ஏ, அங்க போ, பின்னாடி உட்கார்ந்துட்டு இருப்பாரு. போ, டக்குன்னு போ. சரிடி, நான் போயிட்டு வரேன். வினய்!
தாரத, இப்ப பாரு எவ்வளவு அழகா இருக்க. இதுக்கு முன்னாடி அழுந்துகிட்டு இருக்கேன், ஏன் அழுகுற?
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது வினய், அதெல்லாம் ஆனந்த கண்ணீர், உங்களுக்கு தெரியாது போங்க.
என்னாச்சு? யாரு கடத்திட்டு போனது? என்கிட்ட சொல்ல, அவனை வச்சுக்கிறேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது ஏற்கனவே அண்ணனுங்களா அடிச்சிட்டாங்க, நீங்க கொஞ்சம் கம்முன்னு இருங்க.
யார் அந்த கார்த்தியா பண்ணது?
ஐயோ, அதெல்லாம் இல்ல, அது கவினும் சத்யாவும் தான் பண்ணாங்க, நீங்க கம்முன்னு இருங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
நீங்க எங்க இருக்கானுங்களோ அது சொல்லு, நான் போய் பேசிட்டு அது வரேன்.
ஐயோ வினய், அந்த பிரச்சனையை விடுங்க.
சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல வினய், இதுக்கு மேல தான் போய் சாப்பிடணும்.
அப்ப முதல்ல போய் சாப்பிட்டு வரலாம்ல.
முதல்ல உங்களை பார்க்கலாம்னு வந்தேன்.
சரி போய் சாப்பிடு முதல்ல போ.
சரி, நீங்களும் வாங்க, நீங்களும் சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க தானே, நீங்களும் வாங்க.
சரி வாப்பா.
ஏ ஆமா, நீ என்ன இந்த கோலத்துல இருக்க? ஏ, அதெல்லாம் நான் போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்து சொல்றேன்டி. சரி, போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா, அங்க உட்கார்ந்துட்டு இருக்க, வந்துரு. ஆ சரி. ஏய், என்னடி ஆச்சு? எதுக்காகடி உன்னை கடத்தனா? வேற எதுக்கு, கல்யாணம் பண்றதுக்கு தான். கல்யாணம் பண்றதுக்கு? கல்யாணம் ஆயிடுச்சா? அதெல்லாம் ஆயிடுச்சுடி, கழுத்துல தாலியை பார்க்கல. ஏய், என்னடி சொல்ற? ஏற்கனவே நானே கோவத்துல இருக்கேன்டி, கம்மன்னு இருந்துரு. என்னடி அந்த வில்லன் கூட கல்யாணம் ஆயிடுச்சுங்கற, என்ன கோவத்துல இருக்க? ஏது அந்த வில்லன் இல்லடி, பின்ன யாருடி? KN medical காலேஜ்ல படிக்கிறவங்க தான். யாருடி அவங்க? அதான் அந்த கதிராண்டி. தாராவுக்கு நல்லா தெரியும்டி. எதுக்குடி என் பேர் இங்க வந்துச்சு? வாடி வா, உன்னதான் முதல்ல சொல்லணும். ஏய், என்னடி சொல்ற? இவ கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றா. எங்களுக்கு பயமா இருக்குடி. என்னடி ஆச்சு? கண்ணெல்லாம் எங்கடி வச்சிருந்தீங்க நீங்க? ஏய், அப்பவே நினைச்சேன் இவ புது சாரி எல்லாம் கட்டிட்டு இருக்கும்போது, இவ போகும்போது புது சாரி எல்லாம் கட்டலையேன்னு. ஏய், ஆமா சரி, வேற எங்கேயாவது இது பண்ணிருக்கோம்னு விட்டுட்டேன்டி. சரி, சொல்லு, என்னடி ஆச்சு? ஏய், அவன் என் கழுத்துல வச்சு கத்திய வச்சுட்டு கல்யாணம் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி மிரட்டினால தாண்டி வெளிய போய் Dresses change எல்லாம் பண்ணிட்டு வந்தா. அப்புறம் என்ன தாண்டி ஆச்சு? அதுக்கப்புறம் தான் இந்த கதிர் வந்தாரு. யாரு இந்த கதிர்? ஏய், கீதா கூட தெரியும்டி. ஆமா தானே கீதா, உனக்கு தெரியும் தானே? ஏய் ஆமாடி தெரியும்டி சொல்றி. அவர் தாண்டி வந்து காப்பாத்துனாரு. காப்பாத்துனவர் எதுக்குடி கல்யாணம் பண்ணாரு? அதை தாண்டி நானும் கேட்டேன், அவ சொல்லவே மாட்டேங்கிற அந்த தாரா. அவள முதல்ல செருப்பால அடிக்கணும்டி. முடிஞ்சா அடிச்சுதான் பாரேன்டி. அடிக்க மாட்டேன்ற தைரிய தாரா. ஆமா, என் ஃப்ரெண்ட் அடிக்க மாட்டா. ஏய், சரி நீங்க சொல்லுங்க, என்னடி இவ்ளோ ஆர்வமா இருக்கீங்க? என்னோட கல்யாணத்துல இவ்ளோ ஆர்வமா இருக்கீங்களா? நீ வேற கம்மனு இரு. அவன் இதுக்கு மேலேயே வந்து வம்பிழுப்பேன்னு சொன்னான்டி, அதனால தான் கல்யாணம் பண்ணிட்டாரு. அது சரி, அப்ப கல்யாணம் என்ன வந்துட்டு இப்ப மாப்பிள்ளை கிட்ட என்ன சொல்லுவீங்க? ஏய், ஆமா, அம்மா வேற ரெண்டு நாளா போன் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஏய், அம்மா ரெண்டு நாளா போன் அடிச்சிட்டு இருந்தாங்களா? என்ன வாண்டி? நாங்க போன் எடுக்கவே இல்லடி. ஏய், என்னடி இப்ப சொல்றது? இதெல்லாம் தாரானால தாண்டி. ஏய், நான் என்னடி பண்ணேன்? எனக்கு தெரியாதுப்பா, நீ தான் ஒரு வழி சொல்ற. ஏய், நான் என்னடி சொல்றது? அதெல்லாம் வேண்டாம், கதிரை விட்டே பேசாம பேச விட்டுருங்க அம்மா கிட்ட. ஏய், இப்போதைக்கு வேணாம்னு நினைக்கிறேன்டி. ஏய், அதுவும் கரெக்ட் தான், அம்மா அப்பா எல்லாம் என்ன நினைச்சுக்குவாங்க. இப்போதைக்கு வேண்டாம்னு நினைக்கிறேன், இப்போதைக்கு சொல்ல வேணாம்டி. ஏய் ஆமாண்டி, இப்பதான் பிரச்சனை ஒஞ்சி முடிச்சிச்சு, திரும்பி பிரச்சனை வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாம், சொல்ல வேண்டாம், விட்டுருங்க. அப்புறம் எப்படி மறைச்சுக்கிட்டு இருப்பியான்னு. ஏய், மாட்டுறப்போ பாத்துக்கலாம்டி, மறைச்சுக்கிட்டு தானே இருக்கணும். ஏய், அதுவும் கரெக்ட் தான், இப்போதைக்கு சொல்ல வேணாம்டி. எனக்கு தெரியாதுப்பா, மாட்டினா தாரா தான் வந்து காப்பாத்தணும். ஏண்டி என்ன பாடையை கட்டி விடுறதுக்கு பிளான் போட்ட போல? எனக்கு தெரியாது, பல்ல இளிச்சிட்டு இருந்தல, பண்ணு. ஃப்ரெண்டுக்காக பண்ணி தொலைறேன்.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும்.
ராகின் கூட பாகை. நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு. வானுக்கும் எல்லை உண்டு, நட்புக்கில்லை. சுடுவனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகின் கூட பாகை.
ஏய், எதுக்கோ ஒரு வாட்டி அவர்கிட்டயே கேட்டுக்கோங்க. ஏ ஆமாடி, ஆமா, கதிரன் அக்கிட்ட எதுக்கோ போய் கேளு கௌசி. மரியாதையா ஓடிருங்க, நீங்களே போய் கேட்டுக்கோங்க. நானே கடுப்புல இருக்கேன். இதுக்கு மேல என்ன கடுப்புல இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சுடி, விடுடி. பேசாம ஓடிடுடி, ஏதாவது சொல்லிருப்பாரு. ஏய் சரி, நாங்க போய் பேசிட்டு வரோம், நீங்க உட்கார்ந்துட்டு இரு. பசிக்குதுடி. இருடி, ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவோம். சரி போய் தொலைங்க. அண்ணனுங்களா எங்க? ஏ அவங்களா பின்னாடி பேசிட்டு இருக்காங்க, வருவாங்க இரு. சரி அவங்களையும் கூப்பிட்டு சேர்த்து உட்கார்ந்து சாப்பிடலாம். சரிடி, வரும்போது கூப்பிட்டு வரேன், நீ இங்கேயே உட்கார்ந்துட்டு இரு. சரிடி. ஹாய் கதிர்.
ஆ சொல்லுங்க, நீங்களும் கௌசல்யாவோட ஃப்ரெண்ட் தானே?
ஆமா, நாங்க தான் கௌசல்யாவோட ஃப்ரெண்ட்ஸ் தான். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன்.
என்னடி எந்த பக்கம் நிக்காம அங்க நின்னுட்டு இருக்க? நான் எப்போதும் கதிர் பக்கம் தான்ப்பா. எப்படி உனக்கு? ஏய் சின்ன வயசுல இருந்து தெரியும்டி. விடு விடு. எப்படி எப்படி நீங்க அவங்க அம்மா அப்பா கிட்ட எல்லாம் சம்மதிப்பீங்க?
நான் யோசிக்கிறேன் இப்போதைக்கு எந்த விஷயமும் சொல்ல தேவையில்லைன்னு.
ஐயோடா, இதுலயே எப்படி மேட்ச் ஆகுது பாருங்க உங்களுக்கும் கௌசல்யாக்கும்.
ஏங்க
அப்புறம் என்னங்க, கௌசல்யா கிட்ட கேட்டாலும் இப்படிதான் சொன்னாங்க.
ஏங்க வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு உனக்கு கதிரன்னு கூப்பிடுங்க, இல்லாட்டினா அண்ணான்னு கூப்பிட்டுருங்க.
சரிண்ணா, அதானே எங்களுக்கு இன்னொரு அண்ணா கிடைச்சிட்டாங்களா? நானு
அதனால என்னடா தாரா, நீயும் கூப்பிட்டுரு.
சரி கதிர் அண்ணா.
எல்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க.
எங்களோட இதே அதே இதெல்லாம் டூருக்கு எங்கேயாவது வந்துட்டா ஒரே மாதிரி Dress எடுத்துக்குவோம், ஒரே மாதிரி Dress தான் போடுவோம்.
அந்த புல்லுக்கும் உங்க ட்ரெஸ் கலருக்கும் சூப்பரா இருக்குடா. ஏதாச்சும் ஆடு வந்து மேய்ச்சிட போது பாத்துக்கோங்க.
அண்ணா
அப்புறம் எல்லாம் பச்சை பச்சைன்னு போட்டுட்டு கீழே வந்து அங்க பாருங்க, கீழே பாருங்க நீங்களே.
ஆமாண்ணா, நீங்க சொன்ன மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்கு. சொல்லுங்க அண்ணா, இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க?
இப்போதைக்கு யாருக்கும் தெரிய வேணாம், போக போக தெரிஞ்சிச்சுன்னா பாத்துக்கலாம் விடுங்க.
ஆமாண்ணா, அதே தான் நாங்களும் நினைச்சோம். இப்போதைக்கு தெரிய வேணாம், வேற மாப்பிள்ளை வேற பாத்துருக்காங்க, அவங்க கிட்ட வேற பேசணும். நீங்க பேசுறீங்களாண்ணா?
ஆமாண்டா, முதல்ல மாப்பிள்ளை கிட்ட பேசணும், பேசிட்டு தான் இது பண்ணணும்.
சரிண்ணா. ஆ போய் பேசிட்டு வந்துருவோம் கதிரண்ணா. மறந்துடாதீங்க கதிரண்ணா.
அதெல்லாம் மறக்க மாட்டேன் தாரா.
சரி சரிண்ணா. சரிண்ணா, வாங்க போய் சாப்பிடலாம். ஆமாண்ணா, வாங்க போய் சாப்பிடலாம்.
நீங்க போய் சாப்பிடுங்க, நான் ஊருக்கு போகணும்.
ஆனா என்னண்ணா இப்படி சொல்றீங்க?
நான் பாட்டியை பார்க்க தாண்டா வந்தேன்.
இன்னும் ஒரு 2-3 டேஸ்க்கு நீங்களும் எங்க கூட இங்க தானே இருக்கணும். ஆமாண்ணா, நாங்க கிளம்பும் போது தான் நீங்களும் கிளம்பணுங்க.
ஆக மொத்தத்துல என் உயிரை வாங்கணும்னு நினைக்கிறீங்க.
அதேதானா?
என்ன தாரா, சின்ன வயசுல இருந்து பழகுறோம், இப்படியா பண்றது?
இப்போ நீங்க என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட், இப்படிதான் பண்ணணும்.
இப்ப பேசுறது மட்டும் உன் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான்.
அதெல்லாம் பாத்துக்கலாம்ண்ணா. சரிண்ணா, வாங்க போய் சாப்பிடலாம்.
சரிடா வரேன்டா, முதல்ல போய் பாட்டியை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ நீங்க போய் பார்த்துட்டு வாங்கண்ணா.
பாட்டி பாட்டி, இதோ வரேன் பாட்டி.
பேராண்டி வா உள்ளார. எப்படியோ என் பேத்தி கல்யாணம் ஆயிடுச்சுடா. என்ன பாட்டி நீங்க, நானே கடுப்புல இருக்கேன். வா பேராண்டி உட்காரு.
இதோ உட்காருறேன் பாட்டி. இதோ இருங்க பாட்டி, நான் போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரேன்.
போயிட்டடா, போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா.
என்ன பாட்டி, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்டா, நீ தான் இப்பெல்லாம் பார்க்கவே வரதில்ல.
பாட்டி அங்க கொஞ்சம் வேலை இருக்கு பாட்டி, அதனாலதான் பாட்டி.
ஜோடி பொறுத்து எவ்வளவு அழகா இருக்கு பாட்டி. சரி சொல்லல சொல்லல. அப்புறம் சாப்பிட்டியாடா?
இல்ல பாட்டி, இதுக்கு மேல எதுவும் சாப்பிடணும்.
எத்தனை நாள் தங்க
தங்கச்சிங்க எல்லாரும் 3 நாள் 4 நாள் நாங்க இருக்க வரைக்கும் தங்கணும்னு சொல்லிட்டாங்க பாட்டி. அது வரைக்கும் தங்கணும் பாட்டி.
ஓ, அவங்களும் தங்கச்சி ஆயிட்டாங்களா?
அதெல்லாம் ஆயிட்டாங்கங்க.
சரிடா உட்காருங்க, நான் போய் சாப்பாடுலாம் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி பாட்டி, நீங்க போங்க.
இங்கே உட்காந்துட்டுருங்க. ஐயோ பாட்டி, இங்கே ஏதோ உட்காந்துட்டு போ, போங்க. சரிடா.
ஏங்க முறைச்சுக்கிட்டே இருக்கீங்க என்ன பார்த்தா?
நீங்க பண்ண வேலைக்கு
சரிங்க, ஒரு ஃப்ரெண்டா நினைச்சாவது சிரிங்களே.
எனக்கு உங்களெல்லாம் ஃப்ரெண்டா பிடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைங்க.
என்னங்க ஃப்ரெண்டுன்னு தானே கேட்டேன்.
நீங்க பண்ண காரியத்துக்கு அன்னைக்கே அடிச்சிருக்கோங்க.
ஐயோ, ஃப்ரெண்ட் அடிச்சிருவீங்களா? பா சிரிப்பு வந்துருச்சு போல.
ஏதோ ஃப்ரெண்டுன்னு சொன்னனால ஓகேன்னு விடுறேன்.
பா இப்பதான்ப்பா சிரிப்பையே பாக்குறேன்.
நான் சொல்லிட்டேங்க, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான்.
ஐயோ சரிங்க, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாம்.
இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
சொல்லல சொல்லல, ஃப்ரெண்டா நினைச்சாவது சிரிச்சிங்களே அதுவே போதுங்க. ஃப்ரெண்டுன்னு சொன்னாலும் கோவமா இருப்பீங்களோன்னு நினைச்சேன்.
எனக்கு ஃப்ரெண்டை ரொம்ப பிடிக்கும், அதனால கோவப்பட மாட்டேன்.
அப்ப என்ன உங்களுக்கு பிடிக்கும்?
அதான் சொன்ன, நீங்க ஃப்ரெண்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்பயே சொல்லிட்டேன், ஃப்ரெண்டை தான் ரொம்ப பிடிக்கும், ஹஸ்பண்ட் எனக்கு சுத்தமா பிடிக்காது.
ஐயோ சரிங்க விடுங்க, ஹஸ்பண்டா பிடிக்காது விடுங்க, ஃப்ரெண்டா தான் பிடிக்கும். ஓகேவா?
Okay okay.
சாப்பிட்டீங்களா? சாப்பிடவே இல்லைன்னு நாங்க அங்க.
ஆமாங்க, இதுக்கு மேலதான் சாப்பிடணும்.
கதிர்னே கூப்பிடலாமே.
அப்ப நீங்க கௌசல்யானே கூப்பிட்டுக்கோங்க.
சரி
இல்ல கதிர், இதுக்கு மேலதான் சாப்பிடணும்.
சரிங்க.
அப்புறம் உங்க சொந்தக்காரங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்களோ?
எங்க பாட்டியை பார்க்க அப்பப்போ வருவேன், இந்த டைமும் வந்திருக்கேன்.
அப்ப தாரா உங்களுக்கு நல்லாவே தெரியும் போல.
ஆமாங்க, தாரா இவன் நல்லாவே தெரியும், வினயுமே தெரியும்.
அது எப்படி?
நானும் வினய் இவன் ஒரே கிளாஸ் தான்.
அப்ப நான் அந்த காலேஜ்ல பார்த்ததே இல்ல உங்களே.
ஆனா நான் உங்களை நிறைய டைம் பார்த்துருக்கேனே.
அப்ப நீங்க என்ன பார்த்திருக்கீங்க.
எங்க சும்மா இப்போ போகும்போது பார்ப்பேங்க.
சரி சரிங்க. நீங்க எத்தனாவது இயர்?
5th year தான்.
ஓ சரி கதிர். அப்ப இவனையும் வினையும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போல.
ஆமாங்க, அவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த உலகத்துல அவங்க மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க, இதுக்கு மேல நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேல நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா?
ஐயோ எத்தனை டைம் சொல்லுவீங்க? ஓகே
நம்ம இப்ப கல்யாணம் பண்ணதை அம்மா அப்பா கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டாம்.
சரிங்க, நான் சொல்லல. என்னங்க உங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களா உண்மையா?
ஆமாங்க பாத்துருக்காங்க. அதுக்குள்ள கல்யாணம் பண்ணிட்டு.
எனக்கு என்ன தெரியுமாங்க உங்களுக்குள்ள மாப்பிள்ளை பார்த்துருக்காங்கன்னு?
தெரியாதுல, அப்புறம் யார் உங்களை கல்யாணம் பண்ண சொன்னது?
தெரியாம கல்யாணம் பண்ணிட்டேன் விடுங்களேன், அதான் முடிஞ்சிருச்சுல.
தெரிஞ்சிருந்தா
தெரிஞ்சிருந்தாலும் கல்யாணம் பண்ணியிருப்பேன்.
இப்ப அந்த மாப்பிள்ளை கிட்ட என்ன பதில் சொல்றது?
கவலையே படாதீங்க, நாங்க பேசிக்கிறோம்.
எதுவும் கோத்து விட்டுற மாட்டீங்களே?
ரெண்டா நம்புங்க, கண்டிப்பா நான் கோர்த்து விட மாட்டேன், நான் பேசிக்கிறேன்.
உங்களை நம்பிதாங்க நான் ஃப்ரீயா இருக்கேன், பேசிக்கோங்க. பேசிட்டு வேணா அம்மா அப்பா கிட்ட பேசிக்கலாம்.
ஆ சரிங்க. அப்புறம் என்ன அவர் பேரு?
வேலன்னு சொன்னாங்க கதிர்.
ஓ வேலைண்ணா, ஓகேங்க, நான் பேசிக்கிறேன் விடுங்க.
அம்மா நீங்க ட்ரைனிங்காக தானே இங்க வந்திருக்கீங்க?
இல்லைங்க, ட்ரைனிங்காகலாம் வரல.
சும்மா பாட்டியை பார்க்க வந்தீங்களோ?
ஆமா, சும்மா தான் பாட்டியை பார்க்க வந்தேன். பாட்டியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு பார்க்க வந்தேன்.
நான் கூட நீங்க ட்ரைனிங் தான் வந்திருக்கீங்களோன்னு நினைச்சேன் கதிர்.
இல்ல, சும்மா பாட்டியை பார்க்க தான் வந்தேன்.
உங்களுக்கு இன்னும் ட்ரைனிங் போடலையா?
இல்ல கௌசல்யா, இதுக்கு மேலதான் போடுவாங்க.
ஓ அப்படியே கதிர், சரி.